Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட வெட்டிங் டே ஷாப்பிங் vlog தான் இது. உங்ககிட்ட ஒரு ஷாப்பிங் vlog தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். சாயங்காலம் தேவேஷை டியூஷனுக்கெல்லாம் அனுப்பிட்டு ஸ்ரதனு, நான், அவர் மூணு பேர் மட்டும் ஷாப்பிங் வந்து கிளம்பியாச்சு. தேவேஷ்க்கு இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டோர்னமெண்ட் இருக்குது, அதுக்கப்புறம் டியூஷன்லாம் இருக்கிறதுனால பெருசாக அதை அவாய்ட் பண்ணிவிட்டு எங்களால் அவனை வெளியில் வந்து கூட்டிகிட்டு போக முடியறதில்ல. பட் சண்டேஸில் எங்கேயாவது கண்டிப்பாக அவனை வெளியில் வந்து கூட்டிகிட்டு போவோம். இதை தாண்டி நம்ம ஷாப்பிங் போகிறோம் அப்படின்னா ரொம்ப டயர்டாயிடுவோம். குழந்தைய கூட்டிகிட்டு போய் கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்றதான் என்னோட தாட்டாக இருந்துச்சு. நான் ஆக்சுவலாக ஸ்ரதனையுமே விட்டுட்டு போகலாம் அப்படி தான் வந்து சொல்லியிருந்தேன். அம்மாவுமே பார்த்துக்கிறேன், நீங்கள் விட்டுட்டு போங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இவர் தான் அவன் வீட்டிலே இருக்கான், அதனால் அவனையும் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். பட் அதுக்கப்புறம் நைட்டு வரும்போது சொன்னார், தங்கம் நீ சொன்னது தான் கரெக்டு, இவனை ஏன் கூட்டிகிட்டு வந்தேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் ஷாப்பிங்காக வந்து பார்த்திங்கன்னா சரவணா ஸ்டோர் தான் வந்து போயிருந்தோம். அந்த மொத்த சரவணா ஸ்டோரும் எங்களை தான் திரும்பி பார்த்துச்சு. ஏன்னா அவ்வளோ சேட்டை, எங்களால் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே சமாளிக்கவே முடியல. இவனை என்ன பண்ணுவானே எனக்கு தெரியல. என் கையிலேருந்து கையில் பிடிச்சிட்டு இருக்கும் போதே வந்து ஓட ஆரம்பிச்சிடுறான். இவனை படிக்கட்டில் எங்கேயாவது கீழே விழுந்துருவானா, எந்த சந்துக்குள்ளே போகிறான், எதுவுமே தெரியவே மாட்டேங்குது. நிஜமாவே ரொம்ப டென்ஷனான ஒரு ஷாப்பிங்காக தான் ஆக்சுவலாக வந்து இருந்துச்சு. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷாப்பிங் வந்து ஆக்சுவலாக யாருக்காகனா எனக்காக தான். என்ன அப்படின்னா எப்போவுமே ஷாப்பிங் ஏதாவது போகிறாரு அப்படின்னா நான் எந்த திங்ஸுமே இது வரைக்கும் வா வாங்கிக்கவே மாட்டேன். எப்போவுமே சொல்வேன், எனக்கு எதுவும் வேண்டாம், வேறு யாருக்காவது வாங்குறதுக்காக ஷாப்பிங் போவோம். இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட அவருக்கு ஷர்ட் எல்லாம் எடுக்கிறதுக்காக கடைக்கு வந்து போயிருந்தோம். பட் இந்த தடவை எப் இந்த தடவைன்னு இல்லை, எப்போ ஆனிவர்சரி வந்தாலுமே முன்னாடி நாள் கண்டிப்பாக கடைக்கு கூட்டிகிட்டு போவார். அப்போ மட்டும் எதுவுமே நோ சொல்லக்கூடாது அவருக்கு. எப்போவுமே வந்து இது வேண்டாம் அது வேண்டான்னு சொல்லி சொல்லுவேன். ஒரு தடவை என்கிட்ட சொல்லியிருந்தார், தங்கம் நான் ஏதாவது ஆசையாக வாங்கி கொடுக்கும்போது நீ வேண்டான்னு சொல்லாத, எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் முன்னாடியே சொல்லிவிடுவேன், தங்கம் எனக்காக எதுவும் வாங்காத அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த வெட்டிங் ஆனிவர்சரிக்கு முன்னாடி எனக்கு அவர் வாங்கி கொடுக்குற எதையுமே நான் வேண்டானே சொல்ல மாட்டேன். எப்போ ஆனிவர்சரி வருது, என்னோட பர்த்டே வருது அப்படின்னாலும் முன்னாடியிலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக காசு வந்து சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிருவார். ஏன்னா ஆஃபீஸ்க்கு ஆஃபீஸ் ஆஃபீஸ் போகிறாருல, அந்த சேல்ரி வந்துச்சு அப்படின்னா ரெண்டு பேருமே உட்காந்து இவ்வளோ இஎம்ஐ இருக்குது, இதுக்கு இதெல்லாம் கட்டணும், இந்த தேவேஷுக்கு டியூஷன் ஃபீஸ் இவ்வளோ இருக்குது, ஸ்நாக்ஸ் இவ்வளோ வாங்கணும், வீட்டுக்கு மல்லிகை சாமான் இவ்வளோ வாங்கணும்னு ரெண்டு பேருமே தான் பட்ஜெட் போடுவோம். அவர்கிட்ட மேக்ஸிமம் அவரோட பர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எப் எனக்கு தெரிஞ்சு அவர்கிட்ட ஒரு ஐநூறுரூவா சேர்ந்த மாதிரி அவர் கையில் வச்சுக்கிட்டதே கிடையாது. எப்போவுமே வந்து சொல்லுவார், தங்கம் எனக்கு ஏதாவது எமர்ஜென்சி காசு வேணும்னா நான் உன்கிட்ட கால் பண்ண போகிறேன், நீ வந்து ஜிபே வந்து பண்ணிவிடு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பர்ஸில் எப்போவுமே காசு இருக்காது. பட் நான் வந்து திட்டி திட்டி தங்கம் ஒரு ஐநூறுரூபாவது சே சேஃப் அண்ட் சைடுக்கு வந்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி நிறைய டைம் கேஷ் வந்து கொடுத்து வைப்பேன். ஆனால் அந்த ஐநூறுரூவா அவர்கிட்ட அப்படியே தான் வந்து இருக்கும். அதனால் பெருசாக வந்து பார்த்திங்கன்னா சம்பாதிக்கிற காசையும் என்கிட்ட கொடுத்துருவாரு. அவருக்கு தண்ணி அடிக்கிறதோ தம் அடிக்கிறதோ எந்த பழக்கமும் கிடையாது.
ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போய் டீ காஃபி கூட குடிக்க மாட்டார். சப்போஸ் ஆஃபீஸில் டீ காஃபி குடிக்கிறதோட சரி, அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேராக தான் வந்து பண்ணுவார். அதனால் நம்ம கடைக்கு போகிற காசில் ஏதாவது சேஞ்ச் இருக்கும், அந்த மாதிரி இருக்கிற காசெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து வச்சு எனக்காக வந்து வாங்கி கொடுப்பாரு. அதனால் எனக்கு அது ரொம்ப ஸ்பெஷலாக வந்து இருக்கும். இந்த தடவையுமே அப்படி தான் வந்து சொல்லி கூட்டிகிட்டு போனார். தங்கம், டி நகரில் வந்து உனக்கான சில திங்ஸ் எல்லாம் நான் வந்து பார்த்து வச்சுருக்கேன், அதெல்லாம் நீ வந்து நோ சொல்லாமல் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருந்தார். அதெல்லாம் என்ன திங்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஒரு தடவை போ எனக்கு திடீர்னு ஏதாவது தோணும், தங்கம் இது வந்து எனக்கு வேணும், எனக்கு இப்போ வேண்டாம், காசு வரும்போது வாங்கி கொடு அப்படின்னு சொல்லுவேன். பட் காசு எல்லாமே எனக்கு தெரியாமல் அவர்கிட்டயும் இருக்காது, அவருக்கு தெரியாமல் என்கிட்டயும் இருக்காது. ரெண்டு பேருக்குமே எவ்வளோ வீட்டில் காசு இருக்குன்றது தெரியும். அவர்கிட்ட முன்னாடியே சொன்ன மாதிரி பர்ஸில் காசோ இல்லை சேவிங்ஸ் காசோ எதுவுமே இருக்காது. ஆனால் சும்மா சொல்லுவோம்ல, தங்கம் இது காசு வந்தால் இது வாங்கி கொடுறா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை மாதிரி சொல்லி வச்சுருந்ததெல்லாம் அவர் வந்து ஞாபகம் வச்சுருந்துருக்காரு. ஆக்சுவலாக வந்து டி நகரில் வந்து சில திங்ஸ் வந்து, அதாவது ஹேண்ட்பேக்கு அந்த மாதிரி சில ஐட்டம்லாம் போகும்போது பார்ப்பேன், நல்லாயிருக்கும், தங்கம் அடுத்த தடவை வரும்போது எனக்கு கண்டிப்பாக இதை வாங்கி கொடு அப்படின்னு சொல்லுவேன். இந்த தடவை வாங்கிக்கேன் அப்படின்னு வர, இல்லை இந்த தடவை வேண்டாம் அடுத்த தடவை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவேன். அந்த மாதிரி வந்து எல்லா விஷயத்தையும் ஞாபகம் வச்சு எனக்கு வாங்கி கொடுக்கறதுக்காக தான் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காரு. ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு போனது, தங்கம் ஆனிவர்சரிக்காக நீ ஏதாவது ட்ரெஸ் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னார். சாரீஸ் எல்லாம் நம்மக்கிட்ட நிறையவே இருக்குது, சுடிதார் வந்து எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு வந்து சுடிதார் தான் வாங்க போனேன். ஆனால் சொல்லிட்டேன், தங்கம் எனக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சுடிதார்ஸ் மட்டும் போதும். ஏன்னா அவரோட பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஒரு ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் சேர்த்து வச்சுருந்தாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எனக்கு என்னென்னா அது அதுக்கு அதை விட கம்மியாக தான் வாங்கணும், அந்த ஃபோர் தௌசண்ட் கூட செலவு பண்ணிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கான்ஷியஸாக வந்து இருந்தேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நீ ட்ரெஸ் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. நான் எனக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு டாப் வந்து எடுத்திருந்தேன், எனக்கு பிடிச்ச மாதிரி வந்து எடுத்திருந்தேன். ஸ்ரதனை வந்து ஃபுல்லாக அவர் தான் பார்த்துக்கிட்டாரு. நடுவில் எனக்கு வீடியோஸுமே அவர் தான் எடுத்து கொடுத்தாரு. எப்போ ஷாப்பிங் போகிறோம் அப்படின்னாலுமே ஃப்ரீயாக இருப்பேன் நான். ஏன்னா ஸ்ரதனை வந்து அவர் பார்த்துப்பாரு, என் கையில் எந்த திங்ஸுமே இருக்காது. எப்போ ஷாப்பிங் போனாலுமே எல்லாத்தையும் அவர் தான் வச்சுருப்பாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ரீயாக போயிட்டு எனக்கு என்ன பிடிக்குதோ நான் பார்த்து எடுத்துகிட்டு வர மாதிரி தான் எப்போவுமே வந்து இருக்கும். ஸ்ரதன் தான் அங்கே உட்காந்துட்டு இது அது பண்ணிகிட்டே இருந்தான். பாவம் அவர், அவனையும் பார்த்துக்கிட்டு எனக்கு வீடியோஸுமே வந்து எடுத்திருந்தாரு. நான் கேட்ட, தங்கம் எப்படிடா இவ்வளோ வீடியோ நீ எடுத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை தங்கம் அப்புறம் உனக்கு சேனலுக்கு வீடியோ போடுறதுக்குமே வேணும்ல, அதனால தான் நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். பரவாயில்ல, நம்ம ஒரு விஷயம் சொல் நான் சொல்லிகிட்டே போயிருக்க மாட்டேன். நம்ம சொல்லாமல் ஒரு விஷயத்த செய்யும் போது நமக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும்ல, அது வந்து எனக்கு இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து ஒரு மூணு டாப்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து சரவணா ஸ்டோர் தான் வந்து கூட்டிகிட்டு போனார். எப்போ எங்கே வெளியில் போனாலுமே ஏதாவது சாப்பிட வாங்கி கொடுக்காம வண்டி நகரவே நகராது. கொஞ்சம் தூரம் வீட்டிலேருந்து கிளம்புன உடனே, தங்கம் சமோசா சாப்பிட்றியா, கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது குடிக்கிறியா, ஜூஸ் வாங்கி தரவா அப்படின்னு கேட்டுகிட்டே போவார் வழி நெடுக்க. ஐஸ்கிரீம் சாப்பிட்றியா அப்படின்னு. இந்த தடவை தங்கம் எதுவும் வேண்டாம் தங்கம், நீ அமைதியாக வா, நம்ம சரவணா ஸ்டோர் போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டு வந்தேன். அங்கே பார்க்கிங் இருக்கும் சரவணா ஸ்டோருக்கு முன்னாடியே. அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது சாப்பிடுன்னு சொல்லிகிட்டே இருந்தார். இல்லை தங்கம் நம்ம போய் ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வரும்போது சாப்பிட்லான்னு சொன்னேன்.
பட் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே இங்கே வந்து ட்ரெஸ் எடுத்தாச்சா, தங்கம் இதுக்கு மேலெல்லாம் சாப்பிடாமலாம் நீ வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாருன்னா, நீ வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு வந்து போயிட்டு ஐஸ்கிரீமும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்நாக்ஸும் வந்து வாங்கி கொடுத்துருந்தாரு.
நாங்கள் சாப்பிட்டெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா
சரவணா ஸ்டோருக்குள்ளே வந்து போயாச்சு. ஆல்ரெடி ட்ரெஸ் வாங்கினதுனால கீழே வந்து பார்த்திங்கன்னா டோக்கன் வந்து போடணும்ல, அதனால் அவர் வந்து போயிட்டார். அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இவனை பார்த்துக்கிட்டேன். அவன் ஒரு இடத்துல நிற்கவே இல்லை. அங்கே இருக்கிற பொம்மையிலேருந்து அதை போய் எடுத்து இதை போய் இழுத்துன்னு என்னால் சமாளிக்கவே முடியல. ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே சொல்லிட்டேன், ஸ்ரதன் அம்மாவுக்கு இதுக்கு மேலே எனர்ஜி கிடையாது, நீ கொஞ்ச நேரம் சேட்டை பண்ணாமல் இருந்தால் மட்டும்தான் நான் உனக்கு என்ன கேட்குறியோ அது வந்து வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டும் அவன் அப்படி தான் பண்ணிட்டு இருந்தான். இப்போ பாருங்க, அந்த பொம்மையெல்லாம் பிடிச்சி இழுக்கிறது, பொம்மையை சாய்க்கிறதுன்னு நான் நிறைய பசங்களை பார்ப்பேன். பார்க்கும்போது சொல்லுவேன், அப்பா இந்த பசங்களாம் இவ்வளோ வாலாக இருக்குது, எப்படி தான் இவங்க வீட்டிலலாம் இதுங்களை வச்சு சமாளிக்கிறாங்களோ தெரியல அப்படிலாம் கோவத்தில் நிறைய பசங்களை திட்டியிருக்கேன். ஆனால் இப்போ என் பிள்ளையே அப்படி இருக்கும் இருக்கான் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் இல்லை, ரொம்பவே மனசு வேதனையாக தான் வந்து இருக்குது. மேபி வளர வளர சரியாயிடுவானா இல்லையான்றதெல்லாம் எனக்கு தெரியல. தேவேஷுமே இருப்பான். பட் ஆனால் இவ அளவுக்கு சேட்டை பண்ணுற பசங்களை நான் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ சேட்டை பண்ணுறான். உங்கள் வீட்லேயே இந்த மாதிரி ஏதாவது பசங்க இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லிவிடுங்க. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா என்ன வாங்க போகிறோம் அப்படின்னா ட்ரெஸ்ஸு வாங்கிட்டோம். அடுத்தது எதுக்கு போயிருந்தோம்? ஆ ஃபேன்சி ஐட்டம்க்கா? ஃபேன்சி ஐட்டம்க்கு வந்து போகல. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா என்னோட ஏதோ திங்ஸ் வாங்குறதுக்காக கூட்டிகிட்டு போனார். பட் எனக்குமே கரெக்டாக ஞாபகம் இல்லை அடுத்த செக்ஷன் எதுக்கு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி ஸ்ரதனுக்கு வந்து சைக்கிள் வந்து வாங்கணும் அப்படின்னுமே பிளான் வந்து இருந்துச்சு. அதனால் என்னோட ஷாப்பிங் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து லாஸ்ட்டாக வந்து வாங்கிக்கலாம் தங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரா. நீ உனக்கு தேவையானதெல்லாம் போய் வாங்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக உனக்கு வாங்கிக்கலாம். அதே மாதிரி அவருக்கு எப்படின்னா எல்லா பொருளையும் தேடி பார்த்து எடுக்கணும். எடுத்த உடனே இது பிடிச்சிருக்குன்னு எடுத்துகிட்டு வரக்கூடாது. நீ பொறுமையாக பாரு, என்ன அவசரம், வீட்டுக்கு லேட்டாக போகலாம், ஷாப்பிங் பண்ண தானே வந்திருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லுவார். இந்த பேக் வாங்குறதுக்காக என்னை கூட்டிகிட்டு வந்திருந்தாரு. போன தடவை அவருக்கு ஷர்ட் எடுக்க போகும்போது இந்த பேக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலாக அன்னைக்கு வரும்போது நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் போகிறோம், ரிசப்ஷன்லாம் போகிறோம் அப்படின்னா ஒரு குட்டி ஹேண்ட்பேக் மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அன்னைக்கு இன்னைக்கு இருந்த கலெக்ஷன்ஸை விட அன்னைக்கு இருந்த கலெக்ஷன்ஸ் அவ்வளோ சூப்பராக வந்து இருந்துச்சு. அதனால் வந்து அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், தங்கம் எனக்கு வந்து போகும்போது கண்டிப்பாக வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு. அதை ஞாபகம் வச்சுருந்து வா இன்னைக்கு வந்து நான் அன்னைக்கு பேக் கேட்டிருந்தேன்ல, அந்த பேக் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கூட்டிகிட்டு போனார். பேக் வந்து ஃபைனலாக வாங்கி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அதே மாதிரி ஒரு நாள் வந்து இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்ச செப்பல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது வந்து எப்போ ஒரு தடவை சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன், பட் எனக்கு ஞாபகம் கூட இல்லை. உடனே வந்து ஸ்லிப்பர் செக்ஷனுக்கு வந்து கூட்டிகிட்டு போனார். அன்னைக்கு ஒரு நாள் என்கிட்ட சொல்லியிருந்தேன், உனக்கு ஸ்டோன் வச்ச ஸ்லிப்பர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு அப்படின்னு.
பட் எனக்கு இந்த இந்த செப்பல் வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் அந்த ஸ்டோன்லாம் வச்சு பார்க்குறதுக்கு டெய்லி வியர்ஸ்லாம் வந்து பண்ண முடியாது. பட் ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்லாம் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து போடலாம். அதுவும் இந்த நைட்டில் ரிசப்ஷன் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது போடணும் அப்படின்னு எனக்கு ஆசை. பட் நம்ம எந்த ரிசப்ஷனுக்கும் போகிறதில்ல, அது வேறு விஷயம். இருந்தாலுமே சும்மா சொல்லுவோம்ல, தங்கம் நல்லா இருக்குடா இது வாங்கி கொடுன்னு சொல்லு, அப்படி தான் சொல்லியிருந்தேன். பட் அது ஞாபகம் வச்சு எனக்காக ஸ்லிப்பர் செக்ஷன் தான் வந்து கூட்டிகிட்டு போயிருந்தார். நானுமே வந்து போயிட்டு ஸ்லிப்பர் பார்த்தோம். பட் என்னென்னா சைஸ் வந்து கிடைக்கவே இல்லை. ஆனால் அவர் விடவே இல்லை. இந்த செக்ஷனில் போய் பார்க்கலாம், இங்கே போய் பார்க்கலாம், அங்கே போய் பார்க்கலான்னு கூட்டிகிட்டு போயிட்டே இருந்தார். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நான் ரொம்ப டயர்டாயிட்டேன். தங்கம் இதுக்கு மேலே என்னால் சுத்தமாக முடியாது, எனக்கு ஸ்லிப்பர் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அவரும் மேக்ஸிமம் ட்ரை பண்ணார், இங்கே கிடைக்குமா, கடையில் அவங்க ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட கேட்டே இருந்தார், இதில் வேறு சைஸ் இருக்கா, சின்ன சைஸ் இருக்கான்னு. பிடிச்ச ஸ்லிப்பர் இருக்குது, ஆனால் சைஸ் வந்து கிடைக்கல அப்படின்னும் போது ஆல்மோஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே அங்கேயே இருந்திருப்போம். எனக்கு ரொம்ப இதாக போச்சு, தங்கம் ப்ளீஸ்டா வீட்டுக்கு போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணேன்னா கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் வேற ஒரு இடத்துல ஸ்லிப் ஷூ பேட்டர்ன் வந்து இருந்துச்சு. பட் என்னன்னா ரொம்ப க்ரிப்பாலாம் இல்லை, என்னால் ஷூ போட்டுலாம் நடக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீல்ஸாகவும் இருக்கக்கூடாது, மீடியம் ஹீல்ஸாக இருக்கணும். இது எல்லாத்தையுமே வந்து பார்த்து பார்த்து ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்லிப்பர் வந்து வாங்கல. அது அவருக்கு கொஞ்சம் இல்லை, ரொம்பவே வந்து கஷ்டம் தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஃபேன்சி ஐட்டம் வந்து கூட்டிகிட்டு போனார். தங்கம் இங்கேயே ஏதாவது உனக்கு பிடிச்சது இருந்துச்சுன்னா வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு நெயில் பாலிஷ்லாம் முன்னாடியெல்லாம் நான் போடவே மாட்டேன். பட் இப்போ போடுவேன். அதாவது வாங்கியெல்லாம் போடுறதில்ல. இப்போ தங்கச்சி வீட்டுக்கு போகிறேன்னா அங்கே இருந்துச்சுன்னா போடுவேன். பட் வந்து பார்த்திங்கன்னா இப்போலாம் கொஞ்சம், அதாவது இந்த பர்த்டேக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு இதெல்லாம் நம்ம ஏன் பண்ணக்கூடாது, இது போட்டுக்கலாமே அப்படின்னு நெயில் பாலிஷ் மேலெல்லாம் ஆசை வருது. நான் ஆல்மோஸ்ட் நெயில் பாலிஷ் எல்லாம் நான் காலேஜ் படிக்கும்போது வாங்கினதோட சரி, அதுக்கப்புறம் நெயில் பாலிஷ் வாங்கின ஞாபகம்லாம் எனக்கு இல்லவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. உள்ளே நுழையும் போதே ரெண்டு நெயில் பாலிஷ் இருந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் கேட்டிருந்தேன். தங்கம் இது ரெண்டுமே எனக்கு பிடிச்சிருக்குடா, இதில் எது நல்லா இருக்குது அப்படின்னதுக்கு அவருக்கு பிடிச்ச ஒன்று வந்து சொன்னார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நெயில் பாலிஷ் வந்து எடுத்துட்டேன். அடுத்தது அப்படியே உள்ளே போயிட்டு ஸ்டிக்கர்ஸ் பொட்டெல்லாம் பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு ரவுண்டு பொட்டு வந்து வச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டு பொட்டு வந்து சின்ன சைஸு, கொஞ்சம் அதை விட பெருசு, அதை விட கொஞ்சம் பெருசு அப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸுமே வந்து பார்த்தேன். பட் என்னென்னா நம்மக்கிட்ட மேக்ஸிமம் என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு கம்மலுக்கு மேலே நான் வச்சுருப்பேன். நான் காலேஜ் படிக்கும் போதுலேருந்து வாங்கினதுலேருந்து இப்போ வாங்கின கம்மல் வரைக்குமே என்கிட்ட அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. அதனால் இந்த தடவை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக உள்ளே போகும்போதே நினச்சிட்டு போனது என்னென்னா, கண்டிப்பாக வந்து இது மட்டும் வாங்கவே கூடாது, அப்படிதான் கம்மல் வந்து வாங்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு வந்து போனேன். நான் ஒரு சைடு ஷாப்பிங் பண்ணிட்டு இருந்தால் இருக்கிற கிளிப்பு மொத்தத்தையும் எடுத்து தலையில் போட்டுட்டு இவன் ஒரு பக்கம் ரொம்ப அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தான். கடையில் யாராவது ஏதாவது கேட்டாங்க, வேலை செய்கிறவங்க ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா, போடா டே அப்படி தாண்டா பண்ணுவேன் அப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தான். தங்கம் வெளில வந்தால் அப்படிலாம் பேசக்கூடாது தங்கம் அப்படின்லாம் சொல்லி பார்த்தேன். பட் அவன் கேட்குற மாதிரியே இல்லை. அவர் வந்து ஜாலியாக வந்து விளையாடிட்டு இருந்தார். ஆக்சுவலாக அவனுமே ரொம்ப என்ஜாய் பண்ணுறான். ஒரு வேளை ஸ்ரதன் வளர்ந்துட்டான் அப்படின்னா இது எல்லாத்தையும் நான் கண்டிப்பாக மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்ரதன் ரொம்ப சேட்டை பண்ணுறான் சேட்டை பண்ணுறான்னு எப்போ பார்த்தாலும் அது ஒன்றுத்த நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவன் அந்த அளவுக்கு வந்து பண்ணுறான். பட் அவன் வளர்ந்துட்டான் அப்படின்னா கண்டிப்பாக இது எல்லாத்தையும் நான் ரொம்ப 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 மிஸ் பண்ணுவேன். ஏதாவது ரொம்ப சேட்டை பண்ணுறான்னா, தங்கம் எனக்கு அம்மாவுக்கு எனக்கு ரொம்ப க கோவமா இருக்கு தங்கம், இல்ல ரொம்ப டிப்ரெஷனா இருக்கு தங்கம் அப்படின்னு சொன்னோன்னா, சாரிம்மா இனிமே பண்ண மாட்டேம்மா, தப்பு தாம்மா நான் பண்ணது அப்படின்னு அவன் சொல்லும்போது, அவன் பண்ண எல்லா விஷயமுமே வந்து மறைஞ்சு போயிடும். அதை மாதிரி தான் அன்னைக்குமே வந்து சொல்லிட்டு இருந்தான். அடுத்தது பொட்டெல்லாம் வந்து செலக்ட் பண்ணிட்டு, அடுத்தது வந்து பர்ஃப்யூம் வந்து வாங்கிக்க சொன்னார். தங்கம் உனக்கு பிடிச்ச பர்ஃப்யூம்ஸ் வந்து வாங்கிக்கோ அப்படின்னு. பர்ஃப்யூம்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கொஞ்ச நாளாக வந்து யூஸ் பண்ணுறேன். ஆக்சுவலாக வள்ளியின் வேலன் ஷூட்டிங் போக ஆரம்பிச்சதுலேருந்து தான் பர்ஃப்யூமே வந்து யூஸ் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் பர்ஃப்யூம் போடவே மாட்டேன், எனக்கு சுத்தமாக பிடிக்காது. பட் இப்போ கொஞ்ச நாளாக வந்து இல்லை அந்த பர்ஃப்யூம் மேலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்குது. அதனால் எப்போ சரவணா ஸ்டோர் போனாலுமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பர்ஃப்யூம் வந்து வாங்கிட்டு வருவேன். இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பர்ஃப்யூம் வந்து வாங்கி கொடுத்தாரு. உனக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குதோ நீ வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே செலக்ட் பண்ணி பொறுமையாக ஃபைனலாக வந்து ரெண்டு வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன். ஆல்மோஸ்ட் நான் பர்ச்சேஸ் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறுவாக்குள்ளே மு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ளேயே முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட கேட்டிருந்தேன், தங்கம் எவ்வளோடா ஆச்சு எவ்வளோ ஆச்சுன்னு கேட்க, எவ்வளோ ஆனால் என்ன, காசு இருக்குது நீ வாங்கிக்கோ, இதுக்கு மேலே ஆனால் கூட நீ வாங்கிக்கோ அப்படின்றது மட்டும்தான் அவரோட பதிலாக இருந்துச்சு. எனக்கு இதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. பட் ஒரே ஒரு கவலை மட்டும் இருந்துகிட்டே இருக்குது. எப்போவுமே பர்த்டேவாக இருக்கட்டும், வெட்டிங் டேவாக இருக்கட்டும், எந்த நாளாக இருந்தாலுமே இவர் வந்து இப்போ வாங்கி கொடுக்குறாருல, இதெல்லாம் தாண்டி நான் ஸ்பெஷலாக அவருக்காக ஏதாவது ஒன்று வந்து வாங்கியிருப்பேன். பட் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா என்னால் எதுவுமே வாங்க முடியல. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, போன வருஷமுமே வந்து பார்த்திங்கன்னா ஷர்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்து கொடுத்துருந்தேன். பட் ஒரு அஞ்சு ஷர்ட்டோ ஆறு ஷர்ட்டோ எடுத்து கொடுத்துருந்தேன். இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா நான் எதுவுமே வாங்கலை. அதுக்கு முக்கியமான ரீசன் என்னென்னா நிறைய கமிட்மெண்ட் வந்து இருக்குது. இப்போது முன்னாடியெல்லாம் கோல்டு வாங்கி கொடுப்பேன் அவருக்கு, சில்வரில் ஏதாவது வாங்கி கொடுப்பேன், ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக அவர் யூஸ் பண்ணுறது அவருக்கு தேவை என்ன தேவையோ அதெல்லாம் இப்போ எனக்கு அவர் எப்படி வாங்கி கொடுக்குறாரு அதே மாதிரி தான் நான் வந்து வாங்கி கொடுப்பேன். பட் இப்போல்லாம் என்ன தோணுது அப்படின்னா, சீக்கிரமாக வீடு வாங்கியிருக்கோம்ல, அந்த வீட்டோட லோன் அடைக்கணும். அதுதான் நான் அவருக்கு பண்ணுற ஒரு பெரிய கிஃப்ட்டுன்னு கண்டிப்பாக நினைக்கிறேன். வீட்டுக்கு நகை வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு எயிட் லேக்ஸ்க்கு மேலே வந்து நம்ம வீட்டுக்காக ஜுவல்ஸ் எல்லாம் அடகு வச்சுருந்தோம். அவர் வாங்குற சேலரி வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் முக்கால்வாசி வந்து லோனுக்கு போயிடும். மீதி இருக்கிறது வீட்டு செலவுக்கெலாம் கூட பத்தாது. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தேவேஷோட ஸ்டடீஸு, அவருக்கு பெட்ரோல் போடுறதுக்கு அதோட முடிஞ்சிடும். பெரிய கமிட்மெண்ட்லாம் இஎம்ஐஸ் எல்லாமே அவரோட இதில் வந்து முடிஞ்சிடும். அப்போது நான் ஏர்ன் பண்ணுறதை வச்சு தான் வீட்டு செலவுலேருந்து எல்லாமே வந்து பார்க்கணும். ஜுவல்ஸுமே எயிட் லேக்ஸ்க்கு வந்து வச்சுருந்தோம். அது எல்லாத்தையுமே எடுக்கணும், எப்படி திருப்ப போகிறோம் அப்படின்றது தெரியல. அதனால் ரொம்ப சிக்கனமாக எவ்வளோ எவ்வளோ சிக்கனமாக என்னால் குடும்பம் பண்ண முடியுமோ அப்படி தான் வந்து மேக்ஸிமம் வந்து பண்ணுவேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரே தாட் என்னென்னா, சீக்கிரமாக அவரோட லோன் எல்லாத்தையும் நான் அடைக்கணும், அதுதான் அவருக்கு பண்ணுற நான் பெரிய கிஃப்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் ஓடிட்டே இருக்கேன். ஆல்மோஸ்ட் ஜுவல்ஸ்லாம் கூட பார்த்திங்கன்னா எயிட் லேக்ஸ்க்கு வச்சுருந்தேன்.
இந்த ஒரு ஒன் இயர்க்குள்ளே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு முக்கால்வாசி வந்து எடுத்துட்டேன். இன்னும் பாதி இன்னும் கொஞ்சம் தான் வந்து இருக்குது. பட் அதுவுமே சீக்கிரம் எடுத்துட்டு இந்த அடுத்த வருஷம் ஆனிவர்சரிக்குள்ளே லோனில் முக்கால்வாசியாக தான் நான் அடைச்சிருக்கணும். அதுதான் நான் அவருக்கு கொடுக்குற பெரிய கிஃப்டாக வந்து நினைக்கிறேன். அதனால் இந்த தடவை நான் எதுவுமே வாங்கவே இல்லை. ஏன்னா நான் இப்படி எதாவது வாங்காமல் இருந்தால் தான் கண்டிப்பாக எனக்குள்ளே தோணும். என்னென்னா ஒரு வைராக்கியமாக வச்சுட்டு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நிஜமாவே ஒரு வைராக்கியமாக தான் வந்து இருக்கேன். அடுத்த வருஷத்துக்குள்ளே என் புருஷன் கஷ்டப்படாமல் எவ்வளோ வந்து லோனெல்லாம் அடைக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் லோனெல்லாம் அடைக்கணும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு, எதுவுமே நம்ம வாங்கி கொடுக்கல. இப்போ கூட சொல்லிகிட்டே இருந்தேன், தங்கம் நான் உனக்கு எதுவுமே வாங்கி கொடுக்கலடா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது தங்கம், எனக்கு நீ இப்போ தானே ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்த அப்படின்னாரு. ஆமாம், போன வாரமும் போன மாதம் தான் ட்ரெ போன இந்த மா போன மாதம் எண்டில் தான் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன். இருந்தாலும் ஒரு ஸ்பெஷல் டேக்கு ட்ரெஸ் எடுக்கிறது அப்படின்றது ரொம்ப ஸ்பெஷல் இல்லை. நான் உனக்கு எதுவுமே வாங்கலை, நீ எதுக்கு எனக்கு இதெல்லாம் வாங்குற அப்படின்னு கேட்டால், நீயே எனக்கு பெரிய கிஃப்ட்டு தான் தங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நான் சிரிச்சேன்னா நான் நிஜமாக தான் சொல்கிறேன், நீ கிடைச்சதே எனக்கு பெரிய கிஃப்ட்டு அப்படி தான் எப்போவுமே சொல்லி சமாளிப்பார். இந்த இந்த தடவையுமே அப்படி தான் வந்து ஆச்சு. பட் கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் வீடியோ போடும்போது உங்ககிட்ட நான் ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ணுவேன், என்னோடய வீட்டு லோன் எல்லாம் நான் முக்கால்வாசி அடைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அடுத்த வருஷம் இதுக்காக ஒரு வீடியோ போடுவேன் அப்படின்னு நான் முழுசாக நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்களும் எனக்காக ப்ரேயர் வந்து பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரதனுக்காக சைக்கிள் வாங்க வந்தாச்சு. இந்த சைக்கிள் வந்து எப்போ வந்தாலும் இங்கே சரவணா ஸ்டோரில் ஓட்டுவான். பட் ஃபைனலாக இதையே வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. பார்க்குறதுக்கு அப்படியே புல்லட் மாடலில் வந்து இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் த்ரீ தௌசண்ட் கிட்ட வந்து வந்துருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் ஓட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரிலாம் சீன் போட்டுட்டு இருந்தான். அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, அவ்வளோ ஈஸியாக தான் வந்து இருந்துச்சு. அவனுக்கு என்னென்னா இது வேண்டாம், இன்னொன்று வந்து லைட் எரியிற மாதிரி ஒன்று இருந்துச்சு. அது குட்டி சைக்கிள், அது சின்ன இவனோட சின்ன பசங்க ஓட்டுறது. அதனால் ஒரு வழியாக சமாதானப்படுத்தி வந்தாச்சு வீட்டுக்கு. ஃபைனலாக எங்களோட ஷாப்பிங் வந்து முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லிடுங்க. Thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். நிறைய பேர் அட்வான்ஸாக விஷ் பண்ணியிருந்தீங்க. எங்களோட வெட்டிங் டேக்கு விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Love you.